வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் புதிர் நிகழ்ச்சியோடு. புதிர் நிகழ்ச்சியில் மக்கள் பலரினதும் கவனத்திற்கு கொண்டு வரப்படும் விடயங்கள் தொடர்பில் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம், முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள், உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
அந்த வகையில் இன்றைய புதிர் நிகழ்ச்சியில் பார்க்க போற விடயம் என்னவென்றால், சமூக வலைத்தளங்களில் அதிகம் பகிரப்பட்டு வரும் ஒரு மீனினம் தொடர்பில்தான். சமீபமாக சமூக வலைத்தளங்களில் அநேகமானோர் ஒரு குறிப்பிட்ட மீனினத்தை வளர்க்க வேண்டாம், இது சூழலுக்கு அழிவை ஏற்படுத்துகின்றது என பல பதிவுகளினை இட்டு வருகின்றனர். சிலர் இந்த மீனினம் ஆபத்தல்ல, இது ஒரு டேங்க் கிளீனர் fish என்று பதிவுகளுக்கு பதில் அளித்துள்ளனர். உண்மையிலே இந்த மீனால் பாதிப்புகள் உள்ளதா, எந்த இனத்தைச் சேர்ந்த மீனினம் இது போன்ற விடயங்கள் தொடர்பில் பார்ப்போம். உண்மையிலேயே இந்த மீனுடைய இயல்பு பெயர் என்னவென்றால் sucker mouth cat fish. இந்த மீன் அழுக்குகளை உண்ணுவதால் மக்கள் இதனை டேங்க் கிளீனர் fish என்று கூற தொடங்கிவிட்டார்கள். அது மட்டுமின்றி வீடுகளிலும் மீன் தொட்டிகளில் சக்கர் மவுத் ஹெட் ஃபிஷ்ஷை வளர்க்க ஆரம்பித்து விட்டார்கள். இதனாலேயே இலங்கையிலும் சரி வேறு நாடுகளிலும் சரி இந்த மீனுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாமல் இக்கட்டான நிலையில் மக்கள் உள்ளனர். ஆரம்பத்தில் இந்த மீன்கள் அமேசான் காட்டில் உள்ள நதிகளில் மாத்திரமே தான் காணப்பட்டது. இந்த வேளையில் இதனை மக்கள் அனைவரும் டேங்க் கிளீனர் ஃபிஷ்ஷாக வளர்க்க ஆரம்பித்ததுக்கு பின்னர் சக்கர் மவுத் கேட்ஃபிஷ் அதிகமான நாடுகளுக்கு விற்பனையாக்கப்பட்டு மக்கள் அனைவருமே இதனை மீன் தொட்டிகளில் வளர்க்க ஆரம்பித்து விட்டார்கள். இதில் சில மீன்களை வளர்க்க முடியாமல் அருகில் உள்ள ஏரிகளிலும் மக்கள் விட ஆரம்பித்து விட்டார்கள். இதனால் சக்கர் மவுத் கேட்ஃபிஷ் இனம் நதிகளில் பெருக ஆரம்பித்து விட்டது. இந்த நிலையில் சக்கர் மவுத் கேட்ஃபிஷ் இனம் பெருக ஆரம்பிப்பதால் அந்த நதிகளில் குளங்களில் உள்ள ஏனைய மீனினங்களை வாழ விடாது.
இந்த மீனினம் முப்பது நாட்கள் வரையுமே நீர் இல்லாமல் உயிர் வாழும். ஒரு பெண் மீனினம் முன்னூறு முட்டைகள் வரைக்கும் இனப்பெருக்கும். இந்த முட்டைகள் நான்கு நாட்களிலேயே மீன் குஞ்சாக மாறிவிடும். இருபது நாட்களில் அந்த சின்ன மீன்கள் நன்றாகவே நீந்த ஆரம்பித்திரும். பெண் மீன் அடிக்கடி முட்டையிட்டு இனப்பெருக்கத்தில் ஈடுபட்டு கொண்டே இருக்கும். இந்த சக்கர் மவுத் கேட்ஃபிஷ் இனம் அதிகபட்சமாக இருபது வருடம் மட்டும் உயிர் வாழும் என தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் இந்த மீனினத்தின் பெண் மீனினம் அதிகமாக முட்டையிடும். இதனாலேயே இந்த சக்கர் மவுத் கேட்ஃபிஷ் இனத்தினை எங்கு விட்டாலுமே வேகமாக பரவிவிடும். நிறைய வருடங்களாகவே இந்த மீனினத்தை என்ன செய்வதென்று தெரியாமல் மீனவர்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். முக்கியமாக மெக்சிகோவில் உள்ள நதிகளில் இந்த மீனினம் லட்சக்கணக்காக பரவியதால் அந்த நதிகளில் காணப்பட்ட மற்ற மீனினங்களை சாகடித்து விட்டன. இதனால் மீன் விற்பனையில் ஈடுபடும் தொழிலாளர்கள் பெரிதும் பாதிக்கின்றனர். இதனால் அங்குள்ள மீனவர்களின் வலைகளிலெல்லாம் இந்த சக்கர் மவுத் கேட்ஃபிஷ் இனம்தான் சிக்கியுள்ளன. இந்நிலையில் அந்த மீனவர்கள் இந்த மீன்களை என்ன செய்வதென்று அறியாமல் அவதிப்பட்டுள்ளனர். அந்த வேளையில் மெக்சிகோவைச் சேர்ந்த ஒருவர் சக்கர் மவுத் கேட்ஃபிஷினை சமைத்து உண்பதால் ஏதேனும் பாதிப்புகள் ஏற்படுமா என்று பார்ப்பதற்காக சமைத்து உண்டுள்ளார். மக்களுக்கும் விற்பனை செய்துள்ளார். ஆனால் மக்கள் அந்த மீனினத்தினை உண்ண விரும்பவில்லை. அத்தோடு ஒவ்வாமையும் ஏற்பட தொடங்கியன. அந்த மீனினத்தின் சுவை மற்ற மீனினத்தின் சுவையிலும் முற்றிலும் மாறுபட்டதாகவே காணப்பட்டுள்ளது. அதனால் மக்கள் அதனை உண்பதை தவிர்த்துள்ளனர். பின்னர் செல்ல பிராணிகளுக்கு உணவாக அதனை தயாரித்து வழங்கியுள்ளனர். செல்ல பிராணிகளும் அதனை உண்ண தொடங்கியன. ஆனால் செல்ல பிராணிகள் இந்த மீனினத்தை சாப்பிடுவதால் எந்தவித பாதிப்புகளும் ஏற்படவில்லை. அதனால் மெக்சிகோவில் சக்கர் மவுத் கேட்ஃபிஷினை செல்ல பிராணிகளுக்கான உணவாக மாற்றி விற்பனை செய்கின்றனர். இந்த மீனினத்தினை கட்டுப்படுத்தும் செயற்பாடாக இதனை மேற்கொள்கின்றனர். இதன் அழிவை அறியாதவர்கள் இதனை வெறும் வேடிக்கையாக பார்ப்பதோடு அதனை மீன் தொட்டிகளிலும் வளர்க்கின்றனர். இது எமது சூழலிற்கு பெரும் அழிவினை கொண்டு வரும். ஆகவே நேயர்களே, அனைவரும் இதன் பாதக விளைவுகளை உணர்ந்து செயற்படுங்கள். அந்த வகையில் இன்றைய புதிர் நிகழ்ச்சியில் சமூக வலைத்தளங்களில் அதிகம் பகிரப்பட்டு வந்த சக்கர் மவுத் கேட்ஃபிஷ் மீனினத்தினால் எமது சூழல் எதிர்கொள்ளும் அழிவு தொடர்பில் பார்த்தோம். இது போன்ற இன்னும் ஒரு விடயத்தோடு மீண்டும் உங்களை நான் புதிர் நிகழ்ச்சியில் சந்திக்க காத்திருக்கின்றேன். புதிர் போடுவது நாங்கள், முடிவெடுப்பது நீங்கள்.